Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய மாத வாக்குத்தத்த ஆராதனைக்கு உங்க யாவரையும் நாங்கள் வரவேற்கிறோம். ஆண்டவர் நம்மளை இதுவரைக்கும் கண்ணின் மணி போல பாதுகாத்து வழி நடத்தி இந்த 5 மாதங்களும் ஆண்டவர் நம்மளை வழி நடத்தின கிருபைகளை எண்ணி ஒரு அருமையான தமிழ் பாடல், நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன் ஏசையா, இந்த பாடலை பாடி நம்ம ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன் ஏசையா, எனக்கு நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன் ஏசையா. உம்மாலன்றி எனக்கு விடுதலை இல்லை, உம்மாலன்றி எனக்கு நிம்மதி இல்லை, உம்மாலன்றி எனக்கு விடுதலை இல்லை, உம்மாலன்றி எனக்கு நிம்மதி இல்லை. எனக்கு நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன் ஏசையா, எனக்கு நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன் ஏசையா. இடக்கையால் தாங்குகிறீர், வலக்கையால் தழுவுகிறீர், இடக்கையால் தாங்குகிறீர், வலக்கையால் தழுவுகிறீர். எனக்கு உரியவரே, இதயமாள்பவரே, எனக்கு உரியவரே, ஆள்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம். கவர்ச்சி நாயகனே, கண்களில் நிறைந்தவரே, கரம் பிடித்தவரே, கைவிடா கன்மலையே. கவர்ச்சி நாயகனே, கண்களில் நிறைந்தவரே, கரம் பிடிப்பவரே, கைவிடா கன்மலையே. ஹalleluya, ஹalleluya. எங்களை ஒருபோதும் கைவிடாமல் எங்கள் கரத்தை பிடித்து அனுதினமும் எங்களை வழிநடத்துகிற ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்பா. நீரே வழி, நீரே சத்தியம், நீரே எங்களுக்கு ஜீவனாய் இருக்கிறீரப்பா. ஹalleluya. நீர் அனுதினமும் எங்களை வழிநடத்தின கிருபைகளுக்காக நன்றி அப்பா. ஹalleluya. உம்முடைய வார்த்தை எங்களுக்கு ஜீவனாய் இருக்கிறதுனால் நன்றி அப்பா. ஹalleluya. நாங்கள் நம்பும் மனிதர்கள் எங்களை கைவிடலாம். ஹalleluya. ஆனால் நீங்கள் ஒருபோதும் எங்களை கைவிட மாட்டீரப்பா. ஹalleluya. உம்மால் அன்றி எங்களுக்கு விடுதலை இல்லை ஏசப்பா. உம்மால் அன்றி எங்களுக்கு நிம்மதி இல்லை ஏசப்பா. ஹalleluya. நீங்களே எங்களுக்கு விடுதலை, நீரே எங்களுக்கு விடுதலை அப்பா. ஹalleluya. இந்த வேளையில இந்த பாடலை உணர்ந்து பாடின யாவரையும் ஏசப்பா நீங்க தொடுங்க ஆண்டவரே. நீங்களே அவங்களுக்கு விடுதலையா இருங்க. அவங்க எல்லா சூழ்நிலையிலையும் ஏசப்பா, எல்லா ஏசப்பா போராட்டத்திலையும் நீங்க அவங்களுக்கு விடுதலையா இருங்க. நீங்க அவங்களுக்கு நிம்மதியா இருங்க அப்பா. நீங்க அப்படி இருக்கிற போற கிருபைகளுக்காக நன்றி ஆண்டவரே. இப்ப கூட ஏசப்பா இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்துக்காக நாங்க உங்க சமூகத்துல வாரோம் ஆண்டவரே. ஏசப்பா சகோதரியை ஏசப்பா மறைத்து நீங்க எங்க கூட ஏசப்பா உங்க வசனத்தின் மூலமா எங்க கூட வெளிப்படுங்க ஆண்டவரே. அந்த வசனத்தை நாங்க அனுதினமும் அறிக்கை செஞ்சு ஏசப்பா எங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை காண நீங்க உதவி செய்யுங்க. நீங்க அப்படி செய்ய போற கிருபைகளுக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே புதிய மாதத்திற்குள்ளே பிரவேசித்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த மாதத்திற்கென்று கர்த்தர் தந்ததான வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்க இருக்கிறேன். எபிரெயர் 13ஆம் அதிகாரம் அதிலே 6வது வசனம். அதினாலே நாம் தைரியங்கொண்டு, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம், அப்போஸ்தலராகிய பவுல் கடைசியாக எல்லா விசுவாசிகளை பார்த்து சொல்லும்போது அவர் சொல்லுகிறார், நாம் தைரியத்தோடு சொல்லலாமே. அப்படி என்றால் அதற்கு முன்பதாக அவர் 5வது வசனத்திலே சொல்லுகிறார், நீங்கள் பண ஆசைக்கு விலகி இருங்கள், போதும் என்கிறதான மனதோடு கூட இருங்கள். ஏனென்றால் கர்த்தர் சொல்லியிருக்கிறார், நான் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதில்லை. ஆதலால் தைரியத்தோடு நீங்கள் சொல்லலாம், கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஹல்லேலூயா. கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறபடினால கர்த்தர் என்னை விட்டு விலகாதபடி, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை விட்டு உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்ன தேவன் என்னோடு கூட இருக்கிறபடினால நான் எதை குறித்தும் பயப்பட அவசியம் இல்லை. கர்த்தர் எனக்கு சகாயராக இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு இருக்கிறபடினால மனுஷன் நம்முடைய வாழ்க்கையில எந்த காரியமும் செய்ய முடியாது, நம்மை எந்த விதத்திலையும் பாதிப்பு நமக்கு ஏற்படுத்த முடியாது. ஏனென்றால் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நமக்கு சகாயராய், நமக்கு உதவி செய்கிறவராய் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆதலால் நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஹல்லேலூயா. இந்த மாதத்திலே நமக்கு அநேக செலவுகள் இருக்கலாம். பிள்ளைகளுக்கு ஹல்லேலூயா, ஸ்கூலுக்கு அட்மிஷன், யூனிஃபார்ம், அப்படி ரெய்னி ஷூஸ் என்கிறதான அநேக காரியங்களை குறித்ததான தேவைகள் நமக்கு உண்டு. ஆனால் நீங்கள் பயப்பட வேண்டாம், நீங்க கலங்க வேண்டாம். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு சகாயர். ஹல்லேலூயா. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை கைவிடுவதில்லை, நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால நான் உன்னை தாங்குவேன். உனக்கு என்ன தேவை என்கிறதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் வேண்டிக் கொள்வதற்கு மேலாக, வேண்டிக் கொள்வதற்கு முதலாகவே கர்த்தருக்கு தெரியும் நமக்கு என்ன தேவை. ஹல்லேலூயா. நம்முடைய தேவைகளை அறிந்தவராய் உணர்ந்தவராய் கர்த்தர் அவ்வப்போதிலே நம்முடைய தேவைகளை கர்த்தர் சந்தித்து அற்புத விதமாய் கர்த்தர் நம்மை நடத்துவேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆதலால் நீங்கள் பயப்படாதிருங்கள், கவலைப்படாதிருங்கள், கர்த்தரை முழுமையாய் நம்புங்கள். ஏனென்றால் அவரே உங்களுக்கு சகாயம் செய்வார், அவரே உங்களுக்கு உதவி செய்வார், அவரே உங்கள் பட்சத்தில் இருந்து உங்களுடைய எல்லா காரியங்களையும் அவர் வெற்றியாய் முடிய பண்ணுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மனிதன் எனக்கு என்ன செய்வான்? ஹல்லேலூயா. ஓ மனிதன் இந்த நாட்களிலே நாம் பார்க்கும் பொழுது ஓ ஒருவருக்கு ஒருவர் ஒருவருக்கு ஒருவர் எழும்பி ஹல்லேலூயா அநேக காரியங்களை மனிதர்கள் ஹல்லேலூயா செய்து கொண்டிருக்கிறார்கள். ஓ சேவனைகள், அப்படியாக ஓ பொறாமைகள், வைராக்கியங்கள், விரோதங்கள், எப்படியாவது அழிக்க வேண்டும் என்கிறதான ஓ திட்டங்கள், யோசனைகள், ஆலோசனைகள் உங்களுக்கு விரோதமாய் மனிதர்கள் திட்டமிடலாம், ஓ யோசிக்கலாம், சிந்திக்கலாம். ஆனால் அவருடைய காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில வாய்க்கவே வாய்க்காது. ஏனால் கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தரை நீங்கள் நம்பி இருக்கிறபடினால நீங்க வெட்கப்பட்டு போவதில்லை. உங்கள் எதிராளியாகிய சாத்தான் ஹல்லேலூயா உங்களுக்கு விரோதமாய் எழும்பலாம், ஆனால் கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறபடினால, ஓ உங்களுக்கு சகாயராய் இருக்கிறபடினால் அவன் உங்களை ஒன்றுமே செய்ய முடியாது. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே செய்வார். ஹல்லேலூயா. மனிதனுடைய பயமுறுத்துதலுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏன்னா கர்த்தர் உங்களை பற்றியதான எல்லா காரியங்களையும் வரைந்து வைத்திருக்கிறார், யோசனை பண்ணி வைத்திருக்கிறார். அது நிச்சயமாகவே நிறைவேறும். மனுஷனுடைய ஆலோசனைகள் அபத்தமாக்கப்படும். ஹல்லேலூயா. பாருங்கள், நம் வேதத்திலே பார்க்கிறோம், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, ஓ யாவரும் அறிவீர்கள், அவர்கள் அந்த பொன்னினால் செய்ததான அந்த விக்கிரகத்திற்கு முன்பதாக அவர்கள் தலை குனியவில்லை, ஆராதிக்கவில்லை. அவர்கள் அறிந்திருந்தார்கள், அப்படி அதை ஆராதிக்க விட்டால் ஹல்லேலூயா அப்படியே அக்னியிலே ஓ போட்டு விடுவார்கள். ஆனாலும் ஹல்லேலூயா அவர்கள் தைரியத்தோடு, கர்த்தர் எங்கள் பட்சத்தில் இருக்கிறார், அவர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நிச்சயமாகவே கர்த்தர் விடுவிப்பார் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் ராஜாக்கு முன்பதாக அழைத்து கொண்டு போகப்படுகிறார்கள். அவர்கள் தைரியத்தோடு சொல்லுகிறார்கள், நாங்கள் உங்களுக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியம் இல்லை, எங்கள் தேவன் இந்த அக்னி ஜுவாலைக்கும் உங்கள் கரத்திற்கும் கர்த்தர் விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் விடுவிக்காவிட்டாலும் நாங்கள் இந்த தங்கத்தினால் செய்த இந்த ஐடல்ஸை நாங்கள் ஆராதிக்க மாட்டோம் என்று சொல்லி அவர்கள் தைரியத்தோடு அவர்கள் சொல்லுகிறார்கள். ஹல்லேலூயா. அவருடைய விசுவாசம் அவர்களை வெட்கப்படுத்தவில்லை. ஹல்லேலூயா. நாம் பார்க்கிறோம், 7 முறை அல்லேலூயா அதிகமாய் 7 குணா அதிகமாய் அந்த தீச்சுளையை கூட்டி வைத்தார்கள். ஆனாலும் அந்த அக்கினி ஜுவாலை அவர்களை எரிக்க முடியவில்லை. கொண்டு போனவர்கள் எரிந்து சாம்பலாய் போனார்கள். ஆனால் இந்த 3 புருஷர்களோ விடுதலையோடு கூட ஓ கர்த்தரும் கர்த்தருடைய ஆவியானவர் அவர்களோடு கூட ஓ தேவபுத்திரர் அல்லேலூயா அவர்களோடு கூட அசைவாடி கொண்டு இருந்தார். கர்த்தர் அவர்களை விடுவித்தார். அல்லேலூயா. நீங்கள் கர்த்தரை நம்பினால் யாருக்கும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மனுஷன் உங்களை அழித்து விட வேண்டும் என்று எண்ணினாலும் அவன் உங்களை ஒன்றுமே செய்ய முடியாது. ஏனென்றால் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்கள் சகாயராய் இருக்கிறார். அந்த ராஜா சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை அழிக்க முடியவில்லை. அந்த அக்கினி ஜுவாலை 7 மடங்காய் கூட்டப்பட்டது. அது சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை அழிக்க முடியவில்லை. கர்த்தர் அவர்களை விடுவித்தார். அல்லேலூயா. அதே தேவன் இன்றும் ஜீவிக்கிறார். இன்றும் உங்களோடு கூட இருக்கிறார். இன்றும் உங்களோடு பேசிக்கொண்டு இருக்கிறார். பயப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களுக்கு சகாயராய் இருக்கிறார். உங்களுடைய பிள்ளைகளை குறித்து பயப்படுகிறீர்களா? உங்கள் ஆளிலே குடும்பத்தை குறித்து பயப்படுகிறீர்களா? பயப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களுக்கு சகாயராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. மனுஷன் உங்களுக்கு என்ன செய்ய முடியும்? ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை காப்பாற்றி தப்புவித்து உங்களை விடுவித்து அவர் மேன்மைப்படுத்துவார். இந்த நாமும் பவுலை போல தைரியத்தோடு சொல்லலாம், ஓ கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? கர்த்தர் தந்த ஆசீர்வாதத்தை ஒருவராலும் பிடுங்க முடியாது, ஒருவரும் அதை எடுக்க முடியாது. ஏனால் கர்த்தர் உங்களுக்கு தந்தார். கர்த்தர் உங்களுக்கு சகாயராய் இருந்து உங்களை விடுவித்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை முடிவு பரியந்தம் ஓ கர்த்தர் உங்கள் கரத்தில் தந்து உங்களை உயர்த்துவார். நிச்சயமாகவே இந்த வார்த்தையின்படி கர்த்தர் இந்த முழு மாதமும் உங்களை நடத்துவாராக. நம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, இந்த மாதத்திற்கென்று நீர் எங்களோடு பேசின வார்த்தைக்காய் நன்றி. கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? கர்த்தாவே, நீர் எங்களுக்கு சகாயராய் இருந்து நீர் எங்களுக்கு தந்ததான ஆசீர்வாதத்தை ஒருவரும் ஆண்டவரை பறிச்சு கொள்ள முடியாது ராஜா. ஏனென்றால் நீர் எங்களுக்கு தந்த ஆசீர்வாதம் ஆண்டவரே, நீர் எங்கள் பட்சத்தில் இருந்து எங்களுக்காக நீர் வழக்காடி எங்களுக்கு சகாயம் பண்ணினீர் ஆண்டவரே, அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஓ ஹாலில் தேவைகளோடு எதிர்பார்ப்புகளோடு இருக்கிற பிள்ளைகளுடைய தேவைகளை கர்த்தர் சந்தித்து சகாயராய் இருந்து சகாயம் பண்ணுங்க ராஜா. பயந்து கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு எல்லா பயத்தை எடுத்து மாற்றி கர்த்தர் துணையாய் இருந்து வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் பிள்ளைகளோடு கூட இருந்து வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. எல்லா குழப்பங்கள், எல்லா பாரங்கள், கவலைகள், கண்ணீர்களை கர்த்தர் எடுத்து மாற்றுவீராக. பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருடைய கரங்களை பிடித்து ஓ நீர் ஹல்லேலூயா தைரியப்படுத்துவீராக. அவர்கள் முழு மனதோடு சொல்வார்களாக, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் கிரியை செய்யுங்க. எல்லா கன மகிமை துதி உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.